நாடாளுமன்றத்தில் நம்ம கேள்வி எழுப்புவது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான். அதற்காக தான் அங்கே போகிறோம். இந்தியா முழுக்க இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு மட்டும் மறுப்பது அப்படின்றது பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
உங்க மாணவர்களை நீங்க வந்து வஞ்சிக்கிறீங்க, ஒப்புக்கொண்டு விட்டு போய் நீங்க you turn போடுறீங்க.
இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்குரிய ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இது குறித்து கடித போக்குவரத்து என்பது நடந்து கொண்டேதான் இருக்கிறது. சமீபத்தில் இதற்கு முன்பு தமிழ்நாடு அரசு ஒரு MOU குறித்தான விவாதத்தின் பொழுது தமிழ்நாடு அரசு அனுப்பிய கடிதம் ஒன்று வெளியானது. அப்பவே இவங்க என்ன பரப்புனாங்கன்னா, தமிழ்நாடு ஒப்புக்கொண்டு விட்டதா அப்படின்னு. அப்போ தமிழ்நாடு தெளிவாக குறிப்பிட்டிருந்தது, நாம் ஒரு குழு அமைத்திருக்கிறோம், அதன் அடிப்படையில் முடிவெடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவித்திருந்தாங்க.
கல்வியாளர்கள்.
அந்த குழுவின் அடிப்படையில் நம்ம ஒரு முடிவெடுக்கிறோம். என்னன்னா, நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் எங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க MOU copy அனுப்புகிறாங்க. நம்ம அந்த MOU வந்து அமெண்ட் பண்ணுறோம், நம்ம மாடிஃபை பண்ணுறோம். அந்த மாடிஃபிகேஷன் பண்ணதற்கு பிறகு பொதுவாக வந்து மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது என்னன்னா, இரண்டு தரப்பும் ஒத்துக்கொண்டு ஒப்பந்தம் போடுவது அப்படின்றது தான். ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே திணிக்கக்கூடிய இம்போசிஷன் கிடையாது,
ஸோ நீங்கள் கொடுக்கறதுல டாட்டட் லைன்ஸில் கையெழுத்து போடணும்னு இல்லை.
அப்படியே போட முடியாது. அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்யுதுன்னா, அதுல தேசிய கல்விக் கொள்கை எங்கள் கொள்கைக்கு விரோதமானதுன்றதுனால தர்மேந்திர பிரதானுடைய வார்த்தைகளிலேயே, I was surprised to see that the state responded with a modified MOU vide letter dated 6/7/2024, wherein key paragraph referring to the implementation of NEP 2020 in entirety has been dropped. ஒட்டுமொத்தமாக NEP குறித்து பேசுகின்ற அத்தனை சரத்துக்களையும் விட்டுவிட்டு எங்களுக்கு ஒரு வேறு MOU அனுப்பினார்கள். அதை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது?
NEP 2020 முழுமையாக அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிராகரிச்சிருக்கீங்க அப்படின்றது.
NEP முழுமையாக அல்ல, முழுமையாகவே NEP நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு லெட்டர் எழுதியிருக்கிறது, MOU வந்து மாடிஃபை பண்ணியிருக்குது. அப்போ பிரதான் வந்து இன்னைக்கு சொல்றது என்னன்னா, முதல்ல ஒப்புக்கொண்டார்கள், ஆமா ஒப்புக்கொண்டோம், PM ஸ்ரீ ஏத்துக்கிறோம், எந்த கண்டிஷனின் அடிப்படையில்? நாங்க தேசிய கல்விக் கொள்கையை மறுக்கிறோம் என்கின்ற கண்டிஷனின் அடிப்படையில். தேசிய கல்விக் கொள்கையை மறுப்பதற்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னா எல்லா உரிமைகளும் இருக்கிறது. ஏன்னா அது ஒரு சட்டம் கிடையாது, அது ஒரு பாலிசி டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் வந்து நாடாளுமன்றத்தின் அவைகளில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு குடியரசுத் தலைவரால் இயற்றப்பட்ட சட்டம் அல்ல. அதனால் அதை ஏற்பதோ மறுப்பதோ அந்தந்த மாநில அரசினுடைய முடிவு. இப்போ AICTE மாதிரி அல்லது மெடிக்கல் கமிஷன் மாதிரி அவங்க ஒன்று எழுதுறாங்கன்னா அதை அப்படியே வந்து நம்ம பின்பற்ற வேண்டிய கடமை, அதையே நம்ம அப்படியே பின்பற்றணுன்ற அவசியம் இல்லை. யூனிவர்சிட்டிஸுக்கு அந்த இடத்துல வந்து தன்னாட்சி அதிகாரம் இருக்கிறது, அதை எப்போ எந்த அளவில் ஏற்றுக்கொள்வது அப்படின்னு பேசிக் பிரின்சிபல்ஸை ஒத்திருந்தால் போதும், அப்படியே பத்தி பத்தியா பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு. அப்போ யூனிவர்சிட்டிஸுக்கு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம் என்பது மாநில அரசாங்கங்களுக்கு கிடையாதா என்பதுதான் நாம் எழுப்புற கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது ஒருத்தர் வாயிலிருந்து அன்டெமோக்ராட்டிக்ன்ற வார்த்தை வருது, அன்சிவிலைஸ்டுன்ற வார்த்தை வருதுன்னா அது அவருடைய ப்ரீஜுடிஸ். அவர் இப்படியெல்லாம் கற்பனை செய்து வைத்திருக்கிறார். அது அவருடைய ப்ரீஜுடிஸ் மட்டும்தானா? அவர் மட்டும் அல்ல, அந்த கட்சிக்காரர்கள் அத்தனை பேருனுடைய ப்ரீஜுடிஸும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவர் சொன்ன உடனே இன்னொரு எம்பி எந்திரிக்கிறார். எந்திரிச்சு என்ன சொல்றாரு? உலகத்திலேயே பழமையான மொழி சமஸ்கிருதம் தானே, உங்களுக்கு என்ன இவ்வளவு திமிர் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. வெளியில இருந்து ஒரு மினிஸ்டர் என்ன, வெளியில இருந்து ஒரு எம்பி என்ன சொல்றாரு? இந்தியா முழுக்க எல்லா பேரும் போய் அந்த மலக்குடல் பாக்டீரியா நிறைந்த கங்கை தண்ணீரில் அதிகமாக 62 கோடி பேர் குளிச்சிருக்கிறாங்க, அதனால இவங்க அதை திசை திருப்ப விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
கும்பமேளாவோட வெற்றியை திசை திருப்ப பார்க்குறாங்கன்றீங்க. சரி.
சம்பந்தம் இல்லாத வார்த்தைகளை இந்த இடத்தில் கொண்டு வந்து போடுவது அப்படின்றது எதற்காக அப்படின்னா, இது சம்பந்தம் இல்லாம அல்ல, இதுதான் தமிழர்களை பற்றி அவங்களுடைய புரிதல். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு எம்பி வந்தார், தமிழ்நாட்டில் திருக்குறள் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டும் திருவள்ளுவரை பேசுகிறேன்னு சொல்லிட்டும் வந்தார் ஒரு எம்பி. அவர் கடைசியில் உத்தரப்பிரதேசத்தில் சொந்த மகனுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம தெரிஞ்ச கதை வேற. ஆனா அவர் என்ன சொன்னாரு? நாங்க ரேசிஸ்டா இருந்தா தென்னிந்தியர்களோட எப்படி வாழுவோம் அப்படின்னு கேட்டாரு. அந்த bjp எம்பியினுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் தமிழர்களை இந்தியர்களாக மதிக்கின்ற மனப்பக்குவம் இல்லை. India is a nation in making அப்படின்னு 1947 கான்ஸ்டிடியூஷன் பில்டர் சொன்னாங்க. ஆனா அந்த நேஷன் மேக்கிங்ன்ற ப்ராசஸில் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இவர்கள் வேறு ஒரு நேஷன் பில்டிங் ப்ராசஸ்ல ஈடுபட்டிருப்பதால் நாம் இவர்கள் கண்ணுக்கு எந்த காலத்திலும் இந்தியர்களாக தெரிவது இல்லை என்ற உண்மை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அமைச்சரின் வாயாலேயே வெளிப்பட்டிருக்கிறது.